கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமான தேவ பிள்ளைகளை, அதிசயம் டிவியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்ல அற்புதமான வாய்ப்புக்காய் நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்யும்படி கடந்து வந்திருக்கிறார். நமக்குள் இருக்கிற கசப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்ற ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையை இனிமையாய் மாற்ற தேவன் கடந்து வந்திருக்கிறார். நாம் தேவ கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? ஒரு நிமிடம் கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்னதாக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் அருமை ரட்சகரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல நேரத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவரீர் எங்களோடு கூட நீங்கள் பேசுவீராக. எங்களுடைய வாழ்வை மாற்ற விரும்புகிற கர்த்தர், எங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்ய விரும்புகிற கர்த்தர், எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர நன்மைகளை தர விரும்புகிற கர்த்தர், உங்கள் கரத்தில் எங்களை கொடுக்கிறோம், இந்த நேரத்தை கொடுக்கிறோம். நீர் எங்களோடு கூட பேசுவீராக. வார்த்தையை கேட்கும்படி கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய அன்பின் கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். சேனைகளின் கர்த்தர், ஒவ்வொருவருக்காகவும் நீர் பேசுவீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே நீர் ஒரு மாற்றத்தை காண பண்ணுவீராக. தகப்பனே, உம்முடைய அன்பு கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். வார்த்தையை கேட்கவும் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் ஒவ்வொருடைய இருதயத்தையும் பக்குவப்படுத்துவீராக. அர்ப்பணிக்கிறேன், நீர் இடைபடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், அன்பான தெய்வ பிள்ளைகளே, கடந்த நாட்களில் பேசின கேட்ட அந்த நிகழ்ச்சியின் மூலம் நிச்சயமாய் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதன் மூலம் நீங்கள் அநேக விடுதலையை பெற்றிருப்பீர்கள் என்பதையும் நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை நம்மை விடுதலையாக்கக்கூடியது. ஆமேன். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் கேட்கும்போது, அந்த வார்த்தையை நமக்குள்ளே கடந்து போகும்போது விடுதலை தருகிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆம், சத்திய வசனத்தில் இருந்து நமக்குள்ளே விடுதலை கடந்து வரும். அதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. சத்திய வசனத்தில் கேட்பதற்கு நம்முடைய இருதயத்தை சாய்த்து வசனத்தை கைக்கொள்வதற்கு நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்தும் போது நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை, அவர் அனுப்பப்பட்ட வார்த்தை நிச்சயமாய் நமக்குள் ஒரு விடுதலையை கொண்டு வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் மாறாக்கள் வருகிறது, இல்லை கசப்பான சூழ்நிலைகள் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருகிறது, அது ஏன் கடந்து வருகிறது? ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, அது எப்பொழுது மாறும் என்பதை குறித்து நாம் பார்க்கும்படி கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. பிரியமான தேவ ஜனமே, வாழ்க்கையில் அநேகர் ஜீவியத்தில் கசப்பு, எப்போதும் கசப்பான ஒரு நிலைமைகள், வேதனையான ஒரு பாதைகள், கடினமான கசந்த ஒரு ஜீவியங்கள். ஸோ ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் வாழ்க்கையில் கடந்து வருகிறது? அன்பு தேவ பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தை விட்டு அவர்கள் கடந்து வந்து பிரயாணப்பட்டு வருகிற அவர்களுடைய பிரயாணங்களில் சீன் வனாந்திரத்துக்குள் அவர்கள் வருகிறார்கள். செங்கடலை கடந்து வரும்போது அவர்கள் 3 நாட்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்து வந்து 3 நாள் பிரயாணம் செய்து வரும் வேளையில் அவர்கள் சந்திக்கிறது மாறா என்ற இடத்துக்குள் அவர்கள் வருகிறார்கள். அங்கு வரும்போது அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் எப்படி இருந்தது? கசப்பா இருந்தது. அந்த தண்ணீரை குடிக்க முடியாமல் அவர்கள் அந்த தண்ணீரை குடிக்கும்போது முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். ஆ, பிரியமான தேவ பிள்ளைகளே, மோசேக்கு விரோதமாய் அவர்கள் முறையிட்டார்கள். மோசையினிடத்தில் முறுமுறுத்தார்கள், முறையிட்டார்கள், முறுமுறுத்தார்கள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி அவர்கள் முறுமுறுத்த போது மோசே தேவனிடத்தில் கடந்து போகும்போது அங்கு கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தின் கொப்பை வெட்டி அந்த தண்ணீரில் போடச் சொல்லுகிறார். போட்ட போது அந்த தண்ணீர் மதுரமாய் மாறியது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் வாழ்க்கை இனிமையாய் மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கசப்பான ஜீவியங்களெல்லாம் மாற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒன்று ரெண்டு காரியங்களை கூட நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக, நாம் தேவ சமூகத்தை ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. தேவ சமூகத்தை விட்டுவிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறாவை போல மாறிவிடுகிறது. எப்போதெல்லாம் மாறா வருகிறது, இல்லையானால் எப்போதெல்லாம் மாறாவை போன்ற கசப்பான ஜீவியத்தை நாம் சந்திக்கிறோம் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தரை விட்டு விலகும் போது நம்முடைய வாழ்க்கையின் பாதை எப்படி மாறுகிறது? மாறாவை போல கசப்பாய் மாறுகிறது. வாசிக்கிறோம் பாருங்கள், சங்கீதத்தின் புஸ்தகம் 73வது சங்கீதம் 27வது வசனம் அங்கு இவ்விதமாய் சொல்கிறது, இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசம் அடைவார்கள், உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை விட்டு தூர போகிற மனுஷனுடைய வாழ்க்கை நாசம் அடையும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ ஒரு தேவனுடைய மனுஷன் வாழ்க்கையில் எப்பொழுது மாறா வருகிறது, இல்லை எப்பொழுது கசப்பான ஜீவியம் அவன் வாழ்க்கையில் சந்திக்கிறான் என்றால், ஆண்டவரை விட்டு தூர போகும்போது அவனுடைய வாழ்க்கை கசப்பாய் மாறுகிறது. அந்த வாழ்க்கையில அநேக போராட்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிறான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை விட்டு ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு காலமும் விலகக்கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, தேவ பிள்ளைகளுடைய ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனத்துடைய ஐக்கியத்தை விட்டுவிடக்கூடாது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10:25 வாசிக்கும் போது அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டு இருக்கிறது, சபை கூடுதலை விட்டு விடாதபடி ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நாம் சபை கூடி வருகிறதை என்ன செய்யக்கூடாது? விட்டுவிடக்கூடாது. தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை விட்டுவிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கசப்புகள் கடந்து வரும், வேதனையான பாதைகள் கடந்து வரும், கசப்பான ஜீவியத்தை நாம் சந்திக்க வேண்டி கடந்து வரும். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்ட கூட்டம்தான் நமக்கு சொந்தம். தேவ பிள்ளைகள் தான் நமக்கு ஐக்கியம். அவர்களுடைய ஐக்கியத்தை விட்டு நாம் விலகும் போது, சபை கூடி வருகிறதை விட்டு விடுகிற வேளையில், ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஜீவியத்தில் மாறாவை நாம் சந்திக்க கூடும். கசப்பான நிலைகளுக்குள்ளே நாம் கடந்து செல்லக்கூடும். வாழ்க்கை முழுவதும் கசப்பாய் மாறிவிடும். ஏன்? தேவ பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் சேரும்போது ஒருவருக்காய் ஒருவர் ஜெபிப்பார்கள், ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமப்பார்கள். நமக்கு அந்த ஐக்கியத்தை விட்டு நாம் விலகி வரும்போது அந்த அனுபவம் நம்மை விட்டு கடந்து போய்விடும். அப்ப நமக்காய் ஜெபிக்கக்கூடிய நபர்கள் அங்கு நாம் வேறொரு கூட்டத்தோடு சேரும்போது அந்த இடத்தில் நமக்காய் ஜெபிக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? இருக்க மாட்டார்கள். ஆகையால் ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை சபை கூடி வருவதை விட்டுவிடக் கூடாது என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து தேவனுடைய பந்தியை, பரிசுத்த பந்தியை ஒரு தேவ பிள்ளை என்ன செய்யக்கூடாது? விட்டுவிடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய சரீரமாகிய அப்பத்தையும் அவருடைய சரீரத்திலிருந்து நமக்காய் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தையும் நாம் பானம் பண்ண என்ன செய்யக்கூடாது? மறந்துவிடக்கூடாது. அந்த ஐக்கியத்தையும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதை விட்டு விடும்போதும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக கசப்பான காரியங்களை நாம் சந்திக்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுக்கும் நமக்கும் உள்ள தனிப்பட்ட உறவை நாம் என்ன செய்யக்கூடாது? விட்டுவிடக்கூடாது. கிறிஸ்துவோடு கூட நமக்கு இருக்கிற அந்த உறவின் ஐக்கியத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அது மகா மேன்மையானது. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த ஐக்கியத்தை நாம் விடும்போது எதிராளியாகிய சாத்தான் நம்மை சந்திப்பதற்கு என்ன செய்வான்? கடந்து வருவான். அப்படித்தான் ஆதாம் ஏவாள் இருவரும் ஏதேன் தோட்டத்தில் தேவனோடு கூட குளிர்ச்சியான வேளையில் அவர்கள் ஆண்டவரோடு கூட சந்தித்து உலாவிக் கொண்டு இருந்தார்கள். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த தேவ ஐக்கியத்தை விட்டு கொஞ்சம் தூரம் வர்றாங்க. எப்போ வர்றாங்க தெரியுமா? சாத்தானுடைய ஆலோசனைக்கு அவங்க செவி கொடுத்த உடனே அவங்க மெல்ல என்ன செய்யறாங்க, தூரம் கடந்து வருகிறாங்க. அங்கு சாத்தான் அவர்கள் வாழ்க்கையில் இடைபடுகிறதை பார்க்கிறோம். அப்ப தேவ ஐக்கியத்தை விட்டு இவர்கள் விலகி கடந்து தோட்டத்தை விட்டே வெளியே கடந்து போகிறார்கள். ஒரு தனிப்பட்ட ஒரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையில் தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள உறவு அங்கு துண்டிக்கப்படும் போது எதிராளியாகிய சாத்தான் மூன்றாவது நபராகிய அவன் நமக்குள்ளே கடந்து வருவான். ஆகையால் அருமையான தேவ பிள்ளைகளை, எந்த சூழ்நிலையிலும் தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை, தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை நாம் விட்டுவிடக்கூடாது. அந்த உறவிலே விரிசல்கள் வரக்கூடாது. கிறிஸ்துவோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் அங்கு வாசிக்கிறோம், செடியோடு கூட கொடியானது நிலைத்திருந்தால் மாத்திரம்தான் அது கனி கொடுக்க முடியும். செடியை விட்டு கொடியை விட்டு செடியானது பிரிந்து போகுமானால் அது கனி கொடுக்க முடியாது. ஆம் அருமையான தேவ பிள்ளைகளை, இயேசு சொல்லுகிறார், நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் எல்லாரும் கொடிகளாய் இருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திராதவன் கனி கொடுக்க முடியாது, என்னில் நிலைத்திருக்கிறவனோ மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆம் அருமை தேவ பிள்ளையே, கிறிஸ்துவோடு கூட நாம் இசையும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவரோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த இணைப்பை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அந்த இணைப்பில் உறவில் நாம் சரியாக நிலைத்திருப்போமானால் நிச்சயமாய் கர்த்தருக்கு மிகுந்த கனிகளை நாம் கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு துண்டிக்கப்படும் போது நம்முடைய வாழ்க்கை மாறாவை போல காணப்படும். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கட்டளைகளை மறக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை என்ன செய்கிறது? மாறாவாய் மாறிவிடுகிறது, கசப்பாய் மாறிவிடுகிறது. வேதத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் போது, வேதத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கர், உன் பிள்ளைகளுக்கு என் வேதத்தை நீ மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் என்று ஓசியா 4:6 ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்தை மறப்பதனால நாம் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை மறக்கிறார். வேதத்தை மறக்கும் போது நம்முடைய வாழ்க்கை கசப்பாய் மாறும். நம்முடைய வாழ்க்கையின் பாதை முழுவதும் கசப்பாய் மாறும். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்கிறது. வேதத்தை நேசிக்கிறதுனால மிகுந்த சந்தோஷம், மிகுந்த சமாதானம். வேதத்தை நேசிக்கிறவர்கள் வாழ்க்கை மாறுகிறது. வேதத்தை நேசிக்கிற வேளையில் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய இருக்கிற கசப்பான காரியங்கள் எல்லாம் மறைந்து போகிறது. அப்போ மாறா எப்போ வருகிறது? வேதத்தை நாம் மறக்கும் போது.
வேதத்தை நேசிக்க மறந்த வேளையில், வேதத்தை தியானிக்க மறந்த வேளையில், வேதத்தை விட்டு நாம் தூரமாய் போகிற வேளையில் நம்முடைய வாழ்க்கையில் மாறாவை போன்ற சூழ்நிலைகளுக்குள் நம்முடைய ஜீவியம் கடந்து போகும். ஆகையால் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதத்தை வாசிப்பதையும் வேதத்தை நேசிப்பதையும் தியானிப்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, சங்கீதம் 119 53வது வசனத்தை கூட நாம் வாசிக்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதத்தை விட்டு விலகுகிறவர்களை நான் பார்க்கும்போது அது எனக்கு நடுக்கம் உண்டாகுகிறது என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களை நாமும் நேசிக்க வேண்டும். வேதத்தை விட்டு விலகுகிறவர்களோடு நாம் ஐக்கியப்படும் போது நம்முடைய வாழ்க்கையும் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே தள்ளப்படுவோம். ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் 28 9வது வசனத்தை வாசிக்கும் போது வேதத்தை கேளாதவர்களின் ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்கிறது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஆம் அன்பு தேவ ஜனமே, கர்த்தருடைய வேதத்தை வாசிக்காமல் எவ்வளவு ஜெபித்தாலும் கூட அந்த ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்கும். அப்படியானால் வேதத்தை நேசிக்காதவர்களின் வாழ்க்கையும் கசப்பாய் காணப்படும், மாறாவாய் காணப்படும். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மாறாவை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வருகிற எல்லா மாறாவை போன்ற சூழ்நிலைகளில் இருந்தும் நாம் மாற வேண்டும். மட்டுமல்ல, இன்னும் தேவனிடத்திலிருந்து வருகிற சிட்சையை அற்பமாய் எண்ணுகிறவர்கள் வாழ்க்கையும் மாறாவாய் காணப்படும். சங்கீதத்தின் புஸ்தகம் 50வது சங்கீதம் அங்கு 16வது வசனத்தை வாசிக்கிறோம். தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு? சிட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எரிந்து போடுகிறாய் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆ பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை தூரமாய் எரிந்து போடுகிறவர்களின் வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் சொல்கிறார் துன்மார்க்கர் என்று சொல்கிறார். சிட்சையை பகைக்கிறவர்களை கர்த்தர் துன்மார்க்கர் என்று சொல்லுகிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ சிட்சையை பகைக்கிறவர்களின் வாழ்க்கையிலையும் தேவனால் அனுப்பப்படுகிற அனுமதிக்கப்படுகிற சிட்சையை வேண்டாம் என்று தள்ளி ஒதுக்குகிறவர்கள் வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையை மாறாவாய் மாறும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் நல்லவர் சர்வவல்லமையுள்ள கர்த்தர் சிட்சையை தேவனிடத்தில் இருந்து புறப்பட்டு வருகிற சிட்சையை நாம் அற்பமாய் எண்ணாதபடி அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை இந்த பாதையில கடந்து போக எனக்கு பலன் தாங்க என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். சிட்சையை எரிந்து போடுகிறவர்களாய் அல்ல, வேதத்தை தூரமாய் தள்ளி போடுகிறவர்களாய் அல்ல, வசனத்தை கேட்க மனமில்லாதவர்களாய் அல்ல. அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் நிச்சயமாகவே மாறாக்கள் சந்திக்க கூடும், வாழ்க்கையின் கசப்பான ஜீவியத்துக்குள் கடந்து போகக்கூடும். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை எவ்விதமாய் சொல்லுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 11வது வசனத்தை கூட நாம் வாசிக்க கேட்போம். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை விதமாய் சொல்கிறதே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் சகலத்தையும் அதினதின் சகல காரியங்களிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நடத்துகிறவராய் இருக்கிறார். எபிரேயர் 12:5 கூட வாசிக்கும் போது, ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கடிந்து கொள்ளும் பொழுது அவர் சிட்சித்து கடிந்து கொள்கிறார். எந்த மகனையும் அவர் சேர்த்துக் கொள்கிறார். அவருடைய சிட்சையை கர்த்தரிடத்திலிருந்து வருகிற அந்த சிட்சையை யார் ஒருவரும் அற்பமாய் எண்ணாமல் இருப்போமானால் நிச்சயமாகவே கர்த்தர் தண்டித்து சேர்த்துக் கொள்கிறவராய் இருப்பார். அந்த சிட்சையை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா மாறாக்களும் மாறும். நமக்குள்ள இருக்கிற எல்லா விதமான கசப்பான ஜீவியங்கள், கசப்பான நிலைமைகள் எல்லாம் மாறும். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சிட்சைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும்படி நாம் நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்த வேண்டும். சிட்சையை அற்பமாய் எண்ணுகிறவர்களின் வாழ்க்கை கசப்பாய் மாறும். உதாரணமாக நம் வேதத்தில் பார்க்கிறோம், யோபு பக்தனை பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறார்? கர்த்தர் கடிந்து கொள்ளும் போது அவர் சோர்ந்து போகாதபடி ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார். அவன் தன் மனைவியை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்த போதும் கூட அவர் தைரியமாய் விசுவாசமாய் மனைவியை பார்த்தவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, சோதனை நேரத்திலும் சிட்சையின் நேரத்திலும் கூட சோர்ந்து போகாமல் கடந்து போக எந்த மனிதன் அர்ப்பணிக்கிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் மாறா மதுரமாய் மாறும். ஆம் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆபிரகாம், யோபு, யோசேப்பு இவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சோதனையின் பாதையில் கடந்து வந்தாலும் கூட அவர்கள் தேவனால் சோதிக்கப்பட்ட அந்த சோதனைகளையும் கூட கடந்து செல்ல கர்த்தருடைய பலத்தை சார்ந்திருந்தார்கள். ஆகையால் அவர்களுடைய வாழ்க்கையில் மாறாக்கள் எல்லாம் மாறி மதுரமான வாழ்க்கைக்குள் அவர்கள் கடந்து சென்றதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னும் தேவ சமூகம் யார் யார் வாழ்க்கையில் எல்லாம் இன்பமாக இல்லாமல் மாறுகிறதோ அப்பொழுது அவர்கள் வாழ்க்கை கசப்பாய் மாறிவிடுகிறது. ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, உதாரணமாக நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் நாம் சிம்சோனை குறித்து பார்க்கிறோம். சிம்சோன் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு என்ன செய்கிறார்? விலகுகிறார். உலக நேசத்துக்குள்ள, பாப மாம்ச இச்சைக்குள்ள அவர் கடந்து போன போது அவருடைய வாழ்க்கை கசப்பாய் மாறியது. தேவ சமூகம் அவரை விட்டு விலகின போது வாசிக்கிறோம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16:20 வாசிக்கும் போது அவர் தேவனை விட்டு, தேவ சமூகத்தை விட்டு என்ன செய்தார்? விலகினார். கடைசியாய் நியாயாதிபதிகள் 16:30 வாசிக்கும் போது அவர் சொல்லுகிறார், என் ஜீவன் பெலிஸ்தியரோடு கூட மடிய கடவது. எத்தனை கசப்பாய் அவர் வாழ்க்கை மாறியது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, பெலிஸ்தியரை அழிப்பதற்காய் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் இந்த சிம்சோன் இப்பொழுது என்ன செய்கிறாரு? தேவனை விட்டு, தேவ சமூகத்தை விட்டு அவர் விலகுனதுனால அவருடைய வாழ்க்கை கசப்பாய் மாறியது. தேவ அபிஷேகம் அவரை விட்டு விலகியது.
அன்பு தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்கு தேவ சமூகம் இன்பமாக இல்லாமல் மாறிவிடுகிறதோ அன்றைக்கே நம்முடைய வாழ்க்கை கசப்பான நிலைக்குள் கடந்து போகும். அன்றைக்கே நம்முடைய வாழ்க்கையில் மாறாவை போன்ற ஜீவியத்தை நாம் சந்திக்க கூடும். இந்த சிம்சோன் தேவ அபிஷேகத்தை இழக்கிறான். தேவன் தன்மேல வைத்த தரிசன திட்டங்கள் எல்லாவற்றையும் இழக்கிறான். ஏன்? கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகினதினால். ஆம் அருமை தேவ பிள்ளைகளை, அபிஷேகத்தை இழந்தது மட்டுமல்ல, எந்த பெலிஸ்தீரை அழிப்பதற்கு தேவன் அவரை அபிஷேகித்திருந்தாரோ அந்த பெலிஸ்தீரோடு கூட அவன் அழிந்து போகிறதை பார்க்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் அழிவதற்காக அல்ல, ஊன்ற கட்டப்படுவதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மையான காரியங்களை தேவன் செய்வதற்காக தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆனால் நாமோ தேவ சமூகத்தை விட்டுவிடாதபடி அதை காத்து கொள்கிறவர்களாய் இருப்போமானால் அது நம்முடைய வாழ்க்கையில் இன்பமாய் இருக்கும். ஆனால் தேவ சமூகம் இன்பமாய் இல்லையானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை மாறாவை தான் சந்திக்க கூடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மட்டுமல்ல, தேவனுடைய ஆலோசனையை அசட்டை பண்ணுகிறவர்கள் வாழ்க்கையில் மாறாக்கள் கடந்து வரும். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய ஆலோசனைக்கு காத்திராததினால் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்கள் வாழ்க்கை அழிக்கப்பட்டு போனது. அவர்கள் ஆத்துமாவிலே தேவன் இழைப்பை ஆண்டவர் அனுப்பினார் என்று வாசிக்கிறோம். சங்கீதத்தின் புஸ்தகம் 106வது சங்கீதம் 13வது வசனம் முதல் 18 வசனங்கள் வரை நாம் வாசித்து பார்க்கும்போது அவர்கள் கர்த்தருடைய ஆலோசனைக்கு காத்திருக்கவில்லை, தேவனுடைய கட்டளைகளை அவர்கள் கைக்கொள்ள விரும்பவில்லை. ஆகையால் கர்த்தர் அவர்களை சத்துருக்களின் கையிலே ஒப்புக் கொடுக்க தேவன் அவர்கள் ஆத்துமாக்களிலே இழைப்பை அனுப்பினார் என்று அங்கு நாம் வாசிக்கிறோம். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருடைய ஆலோசனைக்கு காத்திருக்கவில்லையானால், தேவனுடைய ஆலோசனையை அசட்டை பண்ணுவோமானால் நம்முடைய வாழ்க்கை மாறாவை போல மாறிவிடும். வேண்டாம் பிரியமான தெய்வ பிள்ளை, மாறாவை விட்டு மதுரமான அனுபவத்துக்குள் நீங்கள் வர விரும்புவீர்களானால் இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கிற அந்த நல்ல ஆலோசனைகளை நீங்கள் கைக்கொள்வீர்களானால் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா மாறாவை போன்ற சூழ்நிலைகளும் மாறிப்போகும். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நாம் வாசிக்கிறோம் ரூத்தின் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது அங்கு 1ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். 19, 20, 21, 22 வசனங்களெல்லாம் வாசித்து பார்க்கும்போது அன்பு தேவ ஜனமே, இந்த நகோமி மோவாப் தேசத்திற்கு கடந்து போனார்கள். பெத்லகேமில் இருந்து மோவாப்புக்கு கடந்து போனார்கள். மோவாப் சபிக்கப்பட்ட பூமி, பெத்லகேம் அப்பத்தின் வீடு. தேவனுடைய வீட்டை விட்டு, தேவ சமூகத்தை விட்டு கடந்து போன அந்த நகோமி இப்பொழுது மீண்டுமாய் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து துக்கத்தோடு, ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கணவர் 2 ஆண் பிள்ளைகளோடு சந்தோஷமாய் பஞ்சம் பழைப்பதற்காக மோவாப் தேசத்திற்கு போனார்கள். ஆனால் அங்கு போய் தன் கணவனை இழந்து, தன் 2 ஆண் பிள்ளைகளை இழந்து அங்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அங்குதான் அவர்களுக்கு யோசனை வருகிறது, நான் எழுந்து எங்கே போக போகிறேன்? என்னுடைய தேசமாகிய பெத்லகேமுக்கு கடந்து போக போகிறேன். அந்த பெத்லகேமுக்குள்ள நான் போய் அங்கே போய் நான் பிழைத்துக் கொள்வேன், நிச்சயமாய் அங்கு நான் போவேன், ஆனால் நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று தனக்குள்ளே ஒரு தீர்மானம் எடுக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த அம்மா என்ன செய்கிறார்கள்? நகோமி தன்னுடைய மருமக்கம்மா ரெண்டு பேரையும் பார்த்து சொல்லுகிறார்கள், நான் என்னுடைய தேசத்திற்கு போகிறேன், நீங்கள் உங்களுடைய தேசத்திற்கு உங்கள் தாய் வீட்டுக்கு கடந்து போங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் அதில் ரூத் என்ன செய்கிறாள்? இல்லை, நான் உம்மை பின்பற்றுவேன். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அவளை பின்பற்றி கடந்து வர தன்னை அர்ப்பணித்தாள். அருமையான தேவ ஜனமே, மோவாப்பை விட்டு பெத்லகேமுக்கு நகோமி கடந்து வரும்போது அவளை ஜனங்கள் எல்லாரும் கேட்கிறார்கள், இது நகோமி தானா என்று சொல்லி பார்க்க அப்ப கேட்கும்போது நகோமி சொல்லுகிறார், இல்லை, நான் நகோமி அல்ல, நான் இப்பொழுது மாறாவாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். பிரியமான தேவ பிள்ளையை, தேவ சமூகத்தை விட்டு தேவனுடைய வீட்டில் இருக்க வேண்டிய நீ, அப்பத்தின் வீட்டில் இருக்க வேண்டிய நீ, அதை விட்டு நீ கடந்து போனதினால் உன் வாழ்க்கை மாறாவாய் மாறிவிட்டது. இன்றைக்கு நீ மீண்டும் பெத்லகேமுக்கு கடந்து வரும்போது, அப்பத்தின் வீட்டுக்குள் வரும்போது உன்னுடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். உன் வாழ்க்கையில் ஆண்டவர் மகிழ்ச்சியான காரியங்களை உனக்குள்ளே தருவார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தெய்வ பிள்ளைகளே, பரலோகத்தின் தெய்வ கரத்தில் உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் இதோ இந்த செய்திகளை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்காய் கர்த்தர் பேசுகிறார். வாழ்க்கை முழுவதும் எனக்கு கண்ணீர், ஏன் என் வாழ்க்கை இப்படி ஒரு கண்ணீராய் கசப்பாய் மாறியது என்று கேட்கிற அன்பு சகோதரியே, இதோ கர்த்தர் உன்னுடைய பழைய நிலைமைக்குள்ளே நீ கடந்து வர வேண்டும் என்று சொல்லுகிறார். முந்தினவைகளை நீ நினைத்து பார், பூர்வமானவைகளை சிந்தித்து பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்ய விரும்புகிறாய். நீ விட வேண்டிய காரியங்களை விட்டு தேவ சமூகத்துக்குள் நீ மீண்டுமாய் எழும்புவாயானால் கர்த்தர் உன் வாழ்வை கட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். Thank you Father Jesus. நன்றி, நன்றி செலுத்துகிறேன். நன்றி, நன்றி. Thank you Father Jesus. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய அற்புதமான கரங்களில் ஆண்டவரே அன்பு பிள்ளைகளை நான் கொடுக்கிறேன். ராஜாவை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா, நன்றி செலுத்துகிறேன் அப்பா. யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் மாறா பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறதோ இன்றைக்கு அவர்கள் விட வேண்டிய காரியங்களை விட்டு திரும்ப வேண்டிய இடத்திற்கு திரும்பும்படி நீர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆம் தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ராஜா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் கட்டுவீராக, இனிமையாய் மாற்றுவீராக. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய அன்பு கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த செய்தியின் தொடர்ச்சியை வருகிற வாரத்தில் கூட நாம் கேட்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர். God bless you. Amen.